வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது பியூட்டிஃபுல்லான டோர்மேட்டு. இது பழைய ஜீன்ஸ்லேயும் பிட்டு துணியையும் வச்சு நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இருபத்தி நாலுக்கு பதினெட்டுங்கிற மாதிரி மூணு பீஸு, அதாவது மூணு பீஸும் சேர்ந்து தான் இருபத்தி நாலுக்கு பதினெட்டு இன்ச்சு. இதை நம்ம ஜீன்ஸ்லேருந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது மூணையும் ஜாயின் பண்ணிக்கணும். இதை ஜாயின் பண்ணால் தான் நமக்கு இருபத்தி நாலுக்கு பதினெட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு இன்ச்சு பீசஸ், அந்த அஞ்சு இன்ச்சு பீசஸ் வந்து துணியை நிறையா வந்து சின்ன சின்ன பீஸாக நாற்பத்தெட்டு பீஸ் கட் பண்ணி வச்சுக்கணும். அதை கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் வேறு வேறு க கலரில் ரெண்டு பீஸ் எடுத்து இந்த மாதிரி கிராஸாக நம்ம கட் அந்த கிராஸ் கிராஸாக தச்சுக்கணும். அப்படி கிராஸாக தைச்சா இந்த மாடலில் வரும். தைச்சதுக்கப்புறம் பாருங்கள், அதை எடுத்து பார்த்தோன்னா இப்படி பிரிச்சுக்கணும். பிரித்ததுக்கப்புறம் பாருங்கள், வேறு வேறு கலரில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரே க கலரில் அதை தைக்கக்கூடாது, ரெண்டு கிளாத்தில் தைக்கணும். வேறு வேறு கலர் நல்ல ட்ரையாங்கிள் வந்து கிடைக்காது. அப்படி இல்லைன்னா வேறு வேறு கலரில் நம்ம தைக்கும்போது டிஃப்ரெண்ட்டாக கலர் கிடைக்கும். அதை அவ்வளோத்தையும் தைச்சதுக்கப்புறம் மொத்தமாக நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஏற்கனவே தைச்ச அந்த ஜீன்ஸில் நம்ம வச்சு அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுக்கணும். கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம ஓரமாக நல்லா ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு இன்ச்சு லென்த்தாக ஒரு கிளாத் எடுத்து நம்ம நல்லா டார்க் கலராக பார்த்து பார்டர் தைச்சி விட்டுறணும். பார்டர் தைச்சதுக்கப்புறம் இந்த மேட்டில் சென்டராக ஒரு ஸ்கொயராக நல்லா தையல் மிஷினை வச்சு தைச்சி விட்டுறணும். தைச்சி விட்டதுக்கப்புறம் டோர் மேட்டு நல்லா நகராமல் சூப்பராக இருக்கும். சூப்பரான அழகான டோர் மேட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.